என் சார்பில் பேசுபவர், என் பட்சத்தில் இருப்பவர், எனக்காய் பரிந்து பேசுபவர், எனக்காய் நித்தம் நித்தம் பேசுபவர், என் சார்பில் பேசுபவர், என் பட்சத்தில் இருப்பவர், எனக்காய் நித்தம் நித்தம் பேசுபவர், பரிந்து பேசுபவர். மரியாளுக்காய் பேசினார், யோசேப்பிடம் பேசினார். மரியாளுக்காய் பேசினார், யோசேப்பிடம் பேசினார். என் சார்பில் பேசுபவர், என் பட்சத்தில் இருப்பவர், எனக்காய் நித்தம் நித்தம் பேசுபவர். என் சார்பில் பேசுபவர், என் பட்சத்தில் இருப்பவர், எனக்காய் பரிந்து பேசுபவர். எனக்காய் பரிந்து பேசுபவர், எனக்காய் பரிந்து பேசுபவர். அவர் ரத்தம் எனக்காய் பேசுமே, அவர் ரத்தம் எனக்காய் பேசுமே. என் பாவ சாபங்களை போக்குமே, என் பாவ சாபங்களை போக்குமே. எனக்காய் பரிந்து பேசுபவர், எனக்காய் பரிந்து பேசுபவர்.